பத்துல கேது பகவான் உட்கார்ந்து இருக்கும் போது வீட்டுலயும் நிம்மதி இல்ல, வெளியிலையும் நிம்மதி இல்ல, தொழில் செய்யற இடத்துலயும் நிம்மதி இல்ல. வீட்டுல தப்பிச்சு தொழில் பண்ற இடத்துக்கு போய் நிம்மதியா இருக்கலாம்னு போனா அங்கே ரெண்டு போய் ஆடுன மாதிரி இருக்குது, எனக்கு பிரச்சனைங்கிற மாதிரி தான் இந்த தனுசு ராசிக்காரர்களுடைய நிலைமை. நமக்கு இந்த இடத்திலிருந்து பிரச்சனை வரப்போகுது ஐயா, நமக்கு இந்த இடத்துல இருந்து லாபம் கிடைக்க போகுது ஐயா அப்படின்ற மன தெளிவு உங்களுக்கு வரும். அதனால நீங்க தப்பிச்சுக்குவீங்க. யாரையெல்லாம் நம்பினார்களோ, யாருக்கெல்லாம் உதவி செய்தார்களோ, யாரெல்லாம் உண்மையாக இருப்பார்கள் என்று நினைத்தார்களோ, எந்த பயணம் நெடுதூரம் வரும் என்று நினைத்தார்களோ அந்த பயணங்கள் எல்லாம் பிரச்சனையை கேது பகவான் கொடுத்துக்கிட்டே இருந்தார். தன்னுடைய குழந்தையா இருந்தாலும் சரி, தன்னுடைய உறவுக்கார குழந்தைகளா இருந்தாலும் சரி, பக்கத்தில் வளரக்கூடிய குழந்தைகளா இருந்தாலும் சரி, அன்போடு கனிவோடு இந்த காலகட்டங்களிலே அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது. குரு பார்வையும் இருக்கு, மூன்றிலே ராகு பகவான் இருக்கிறாரு, ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. நல்ல பாக்கியங்கள் தனுசு ராசிக்கு இந்த பயிற்சியால் உண்டு.
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி பாத்தீங்கன்னா காலச்சக்கரத்துடைய ஒன்பதாவது ராசி சார், தனுஷ ராசி. சோ தனுஷ ராசியை பொறுத்த வரைக்கும் கால புருஷனுக்கு ஒன்பதாவது ராசியா இருக்கிறதுனால நிறைய பாக்கியங்கள் நிறைஞ்ச ராசின்னு சொல்லுவாங்க. அதாவது எடுத்து வச்சாலும் கொடுத்து வைக்கணும்னு ஒரு பழமொழியே இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா.
சோ இந்த பாக்கியங்கள் எல்லாமே நம்மளோட ராகு கேது பெயர்ச்சி வேற நடக்க போகுது. சோ அது எந்த அளவுக்கு ஒரு பாக்கியங்களை கொடுக்கும், இல்ல அப்படியே ஆப்போசிட்டா இது மாறக்கூடிய நன்மை இருக்குதா, இதெல்லாம் எப்படி இருக்கும் சார்?
தனுசு ராசி நீங்க சொன்ன மாதிரி காலபுருஷ பகவானுடைய ஒன்பதாவது ராசி, நிறைய பாக்கியங்களை அனுபவிக்க பிறந்த ராசி அப்படின்னு சொல்றாங்க. தனுசு ராசிக்காரர்கள்ட்ட இப்ப கேட்டோம்னா பாக்கியங்க அனுபவிக்கிற நிறைய பிரச்சனைகளை எல்லாம் அனுபவிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இவர்களுக்கு இருக்கு. இப்ப பத்தாக்குறைக்கு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருக்கணிதத்தின்படி ராசிக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் வந்து உட்கார்ந்து இருக்கிறார். இதற்கு பேர் வந்து அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு பேரு. இந்த அர்த்தாஷ்டம சனி நாலாம் இடத்துல வந்ததுல இருந்தே எனக்கு பாத்தீங்கன்னா சுகத்துல பிரச்சனை, மன அமைதியில பிரச்சனை, ஒரு லௌகிக சுகங்கள் அனுபவிக்கிறதுல பிரச்சனை, பயணங்கள் பண்றதுல பிரச்சனை, வாகன விரய செலவுகள் நிறைய வந்துகிட்டே இருக்கு, வீடு சம்பந்தப்பட்ட ஒரு மோட்டர் ரிப்பேர் ஆகுது, சும்மா வீட்டுல ஏதாவது ஒரு டேமேஜ் எனக்கு இருந்துகிட்டே இருக்கு, எங்க அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துகிட்டே இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஏற்கனவே ராகு பகவான் வேற நாலாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு, அவரோட போய் சனீஸ்வரன் சேர்ந்து இருக்கிறார். அப்ப சனி ராகுங்கிற ஒரு தொடர்பு அந்த இடத்துல இருந்துட்டு ரெண்டு கிரகமும் போட்டு பேலன்ஸ் பண்ண முடியாம இவங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கு. பத்தாவது இடத்துல தொழில் ஸ்தானத்துல கேது பகவான் உட்கார்ந்து இருக்கிறார். பத்துல கேது பகவான் உட்கார்ந்து இருக்கும் போது வீட்டுலயும் நிம்மதி இல்ல, வெளியிலையும் நிம்மதி இல்ல, தொழில் செய்யற இடத்துலயும் நிம்மதி இல்ல. வீட்டுல தப்பிச்சு தொழில் பண்ற இடத்துக்கு போய் நிம்மதியா இருக்கலாம்னு போனா அங்கே ரெண்டு போய் ஆடுன மாதிரி இருக்குது, எனக்கு பிரச்சனைங்கிற மாதிரி தான் இந்த தனுசு ராசிக்காரர்களுடைய நிலைமை இப்ப இருக்கு.
யாரையெல்லாம் நம்பினார்களோ, யாருக்கெல்லாம் உதவி செய்தார்களோ, யாரெல்லாம் உண்மையாக இருப்பார்கள் என்று நினைத்தார்களோ, எந்த பயணம் நெடுதூரம் வரும் என்று நினைத்தார்களோ அந்த பயணங்கள் எல்லாம் பிரச்சனையை கேது பகவான் கொடுத்துக்கிட்டே இருந்தார். சரி, உள்ளூர்ல தாண்டா பிரச்சனை இருக்கு, தப்பிச்சு வெளியூருக்கு போயிடலாம், எங்கேயோ ஒரு இடத்துல போய் அடைக்கலமா இருந்து பொழப்ப பார்ப்போம், குடும்பம் ஒரு பக்கம் இருக்கு, நான் ஒரு பக்கம் இருக்கேன் அப்படின்னு நினைச்சு போகும்போது கேது பகவான் உட்கார்ந்து இருக்கிறாருன்னா அவர் என்ன செய்யறாரு, நீ வர்றதுக்கு முன்னாடி நான் போயிடுறேனப்பா அப்படின்னு சொல்லி கேது பகவான் தொழில் செய்யற இடத்துல போய் வில்லங்கம் பிடிச்ச ரெண்டு ஆளுங்க எப்ப பார்த்தாலும் இவருக்கு குடைச்சல் கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலையை கேது பகவான் இதுவரையும் உருவாக்கி வச்சிருந்தார். அப்ப இந்த பாக்கியங்கள் இவர்களுக்கு பிரச்சனையா இருந்தது. நீங்க சொன்ன மாதிரி எடுத்து வைத்த எந்த பொருளையும் அனுபவிக்கக்கூடிய கொடுப்பனை இவர்களுக்கு இல்லாமல் உங்களுக்குன்னு இறைவனால் கொடுக்கப்பட்டது ஏதோ சில பாவிகளால் தடுக்கப்பட்டது. அப்படித்தான் அந்த ராகு கேது இதுவரை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போ உங்களுக்கு மாறப்போகுது.
சோ இந்த திசைகள் எல்லாமே எப்ப சார் மாறும்? எப்ப இந்த மாற்றங்கள் வந்து உங்களுக்கு முழுமையா கிடைக்க போகுது?
அருமையான ஒரு கேள்வி. அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பகவானுடைய பெயர்ச்சி இருக்கு. ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல வர்றார். அது ஒரு முயற்சி ஸ்தானம்னு பேரு. உங்களுடைய திட்டங்கள் நிறைவேறக்கூடிய ஸ்தானம்னு பேரு. உங்களுடைய நெட்வொர்க் விரிவாகக்கூடிய ஒரு ஸ்தானம்னு பேரு. நீங்க இதுவரை எவ்வளவு கான்டாக்ட் வச்சிருந்தீங்களோ, எவ்வளவு நட்புகளை சேகரித்து வைத்தீர்களோ, எவ்வளவு நபர்களை நீங்கள் அறிமுகப்படுத்தி வைத்திருந்தீர்களோ, அதையெல்லாம் கடந்து புதிய புதிய உறவுகள், புதிய புதிய நட்பு, புதிய புதிய வாய்ப்புகள் இந்த ராசிக்காரர்களுக்கு உருவாகக்கூடிய ஒரு காரணம், ஒரு வாய்ப்பு இந்த பயிற்சினால உருவாகுது. அதே போல நீங்க மொழி தெரியாத இடத்துல இருந்தாலும் சரி, அதாவது சொல்லுவாங்களே திக்கற்றவனாக இருக்கிறேன், எனக்கு யாருமே துணை இல்லை அப்படின்னு சொல்லும் போது உங்களுடைய விட்டகுற தொட்டகுற பூர்வ ஜென்ம தொடர்பு, அதைத்தான் ராகுன்னு சொல்றான். அது வந்து ஒருத்தரை அறிமுகப்படுத்தும், ஒரு வாய்ப்பை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அந்த இடத்துல நிழல் போல் அரண் போல் நின்று ராகு உங்களை காப்பாற்றுவார். அந்த ஒரு சில வாய்ப்புகள் எல்லாம் ராகு சூசகமாக உங்களுக்கு செய்து கொடுப்பார். ஏனென்றால் பாம்புகளுக்கு மூன்று ஆறு ஒன்பதிலே பலம் அதிகம் என்று ஞானிகள் சொல்றாங்க. இதுல பத்தாக்குறைக்கு உங்க ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களை விட்டு கொடுக்காம ராசிக்கு ஏழாம் இடத்துல கெஜகேசரி யோகங்கிற ஒரு அமைப்போட உட்கார்ந்து அந்த ராகு பகவான குரு பகவான் தன்னோட ஒன்பதாவது பார்வையால பார்க்கிறார். ஒரு ராசியாதிபதி குரு பகவானே ராசிக்கு கேந்திரத்தில் நின்று ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை தனது ஒன்பதாவது பார்வையால் பார்ப்பது தனுசு ராசிக்கு சிறப்பு. எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. கேந்திரத்துல இருக்கக்கூடிய ராகு மூன்றாம் இடத்திற்கு வந்து ராசியாதிபதியால் பார்க்கப்படுவதால் நிறைய நல்ல வாய்ப்புகளை இந்த ராகு உருவாக்கி கொடுப்பார். இப்ப இல்லைன்னா எப்பயும் இல்லை அப்படின்ற மாதிரி சூழ்நிலை எல்லாம் உங்களுக்கு உருவாகும். அப்படியே தொழில், குடும்பம், வேலை வாய்ப்பு, படிப்பு, பூர்வ ஜென்ம தொடர்புகளால் நிறைய நன்மைகள், பூர்வீக சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு பாக்கியம், நீண்ட கால வில்லங்கங்கள் நிவர்த்தி ஆகக்கூடியது, நோயிலிருந்து நிவர்த்திப்படுவது, கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்குவது, அவமானம், பழிச்சொல், ஏளனத்துக்கு ஆட்பட்ட தனுசு ராசிக்காரர்கள் அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வருவது, நிறைய கோவில் சார்ந்த நேர்த்தி கடன்கள் இருக்கு, குலதெய்வம் கோயிலுக்கு கூட போக முடியல, நிறைய தடைகள் இருந்தது, அப்படிப்பட்ட வாய்ப்புகள் எல்லாம் இவர்களுக்கு நிறைவேறுவது, தொழிலில் அற்புதமான மாற்றங்கள் நடப்பது, லாபங்கள் சீராக வருவது, ஐயன சையன போகம், தூக்கம், வெளிநாடு பயணம் அத்துணையிலையும் சிறப்பான ஒரு வாய்ப்பு தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு வரும்போது இவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சித்தர்கள் சொல்றாங்க. குரு பார்வையும் இருப்பதால் சிறப்பு.
நீங்க ராகுவோட பார்வை, அதாவது குரு பாக்குறதுனால ராகு வர்ற நேரம் ரொம்பவே நல்லது நடக்குதுன்னு சொல்லிட்டீங்க. தொழில், குடும்பம், படிப்பு எல்லாத்துலயுமே சிறந்தது. இருந்தாலும் ஒரு பக்கம் நமக்கு கேது வராது இல்லையா? சோ கேது வரக்கூடிய நேரத்துல இது எல்லாத்தையுமே தக்க வச்சுக்குமா, இல்ல ஏதாவது பிரச்சனைகளை ஏற்படுத்துதா?
நிச்சயமா. அதாவது கேது பகவானுடைய அமைப்பை நம்ம எப்படி சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுபர் பார்வை இல்லாத ஒரு கேது பகவானா இருக்கிறார். இதே உங்க சுய ஜாதகத்துல குரு பகவானுடைய அம்சம், உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு மேஷத்துல குரு பகவான் உட்கார்றார். தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு மேஷத்திலே குரு பகவான் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவருடைய ஐந்தாவது பார்வை உங்களுக்கு கேது பகவான் மேல விழுந்துரும். இதே தனுசுலயே உங்களுக்கு குரு பகவான் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அவருடைய ஒன்பதாவது பார்வை உங்களுக்கு கேது மேல விழுந்துரும். அல்லது தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அவருடைய ஏழாவது பார்வை சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானுக்கு விழுந்துரும். அப்ப நீங்க சேஃப் ஆயிடுவீங்க. இந்த இடங்களிலெல்லாம் அப்ப உங்களுக்கு மேஷம், தனுசு, கும்பம் இந்த இடங்கள்ல சுய ஜாதகத்துல குரு இல்லாமல் இருந்தால் குருவினுடைய பார்வை அந்த கேதுவுக்கு இல்லை. அல்லது சுப கிரகங்கள் ஏதாவது சுக்கிரன் இந்த மாதிரியான, புதன் இந்த மாதிரியான கிரகங்கள், வளர்புறை சந்திரன் இதெல்லாம் பார்த்தா கூட கொஞ்சம் தோஷங்கள் நிவர்த்தி ஏற்படும். அப்படி இல்லாம உங்களுக்கு தனித்த கேதுவாக இருந்தால் இந்த பாக்கியம் அனுபவிக்கிறது, இவ்வளவெல்லாம் ராகு உங்களுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு அமைப்பு இருந்தாலும் கூட கேது பகவான் என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் தடுப்பார். ஆனா அதே நேரத்துல போற வழிய சரியான வழியா கேது காட்டுவார். சில தடைகளை கொடுத்தாலும் ராகு வந்து ரொம்ப உச்சத்துக்கு கொண்டுட்டு வரக்கூடிய ஒரு கிரகம். அந்த உச்சத்துல டேமேஜ் வந்தா அவங்களால எந்திரிச்சு வரவே முடியாது. ஆனா கேது ரொம்ப பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய கிரகம். ஆனா உச்சத்தை கொடுத்தாருன்னா அதை யாரும் ரிவர்ஸ் வாங்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கேது பகவான் இது சரி, இது தப்பு, இது போகலாம், இது பண்ணலாம், இது பண்ண வேண்டாம், இது கிடைச்சா நல்லா இருக்கும், இவர் சரியான நபர், இவர் சரியான நபர் இல்ல, இதற்கு இப்படி வாய்ப்புகள் இருக்கு, இதை இப்படி மாத்தி அமைக்கலாம், இப்படி செஞ்சா அப்படி வில்லங்கம் இல்ல, இப்படி பண்ணுனா இப்படிப்பட்ட பாதிப்புகளிலிருந்து நீங்கள் வெளியே வருவீர்கள் அப்படிங்கிற நுணுக்கத்தை, நுட்பத்தை கேது தனுசு ராசிக்கு கத்துக் கொடுப்பார். அப்ப இந்த ஞானமும் தெளிவும் உங்களுக்கு கிடைக்கிறதுனால இந்த கேதுவை நீங்க கொண்டாடலாம், அவரை நீங்க வணங்கலாம், அவர்கிட்ட சரணாகதி அடையலாம். இந்த கேது உங்களுக்கு சில பாக்கிய பிரச்சனைகளை கொடுத்தாலும் கூட நன்மையான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மையான வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா கெடுத்து பின் கொடுக்கக்கூடிய கிரகம். உங்களை கெடுக்கிற மாதிரி கொண்டு போகும், ஆனா உங்களை காப்பாத்தி விட்டுரும். ஏன்னு சொன்னா எப்பயுமே பாவ கிரகங்கள் ஒரு இடத்துல இருந்து உங்களை சோதிக்கணும்னு முடிவு பண்ணி உட்கார்ந்து இருந்தாலும் கூட அந்தணன் பார்க்க, குரு பார்க்க, குருவினுடைய பார்வை உங்கள் ராசி மேல் பட உங்க மனம், புத்தி, சிந்தனை எல்லாமே ஒரு ஷார்ப்பா ஒரு தெளிவா இருக்கும். நமக்கு இந்த இடத்திலிருந்து பிரச்சனை வரப்போகுது ஐயா, நமக்கு இந்த இடத்துல இருந்து லாபம் கிடைக்க போகுது ஐயா அப்படின்ற மன தெளிவு உங்களுக்கு வரும். அதனால நீங்க தப்பிச்சுக்கிருவீங்க. குரு பார்வையும் இருக்கு, மூன்றிலே ராகு பகவான் இருக்கிறாரு, ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. நல்ல பாக்கியங்கள் தனுசு ராசிக்கு இந்த பயிற்சியால் உண்டு.
நீங்க சொன்னதிலே தனுஷ ராசிக்கு பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி மூணுல ராகு, ஒன்பதுல கேது, குரு பார்வையுமே நல்லா இருக்கு. அவங்க இந்த நேரத்துல எந்த மாதிரியான கோயில்களுக்கு செல்லலாம், இன்னும் அந்த ஒரு நன்மையை வந்து நல்லா தக்க வச்சுக்கிற மாதிரி சின்ன சின்ன சோதனைகள்ல இருந்து விடுபடுறதுக்கு என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு கொள்ளலாம்?
நிச்சயமா. அதாவது நம்ம இந்த ராகு கேது பெயர்ச்சியிலேயே குரு பகவானையும் நம்ம இணைத்து பேசுற மாதிரி சனி பகவானையும் கருத்துல வச்சுக்கணும். சனி பகவானுடைய பார்வை பலனும் ராசிக்கு பத்தாம் இடங்கிற தொழில் ஸ்தானத்துல படுது. ஒரு பக்கம் பத்துல கேது இருந்து வெளியில போனாலும் கூட சனி பகவானுடைய பார்வை பலன் அதுல குருவோட வீட்டுல இருந்து சனீஸ்வர பகவான் பார்க்கிறதுனால சுப விரய செலவுகள் உங்களுக்கு உண்டாகும். தொழிலிலே சில நல்ல விரய செலவுகளை செய்து முன்னுக்கு வரக்கூடிய பாக்கியங்கள்லாம் உண்டாகுங்கிறதுனால ஒரு அற்புதமான ஸ்தலம் இருக்கு. பரமக்குடிக்கு பக்கத்திலே பன்னெண்டு பதிமூணு கிலோமீட்டர்ல நயினார் கோவில் என்ற ஒரு அற்புதமான கோவில் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய நாகநாதரை வழிபாடு செய்ய, ராகு காலங்களிலே சென்று வழிபாடு செய்ய, எந்த கிழமை வேணாலும் போங்க. பொதுவா வந்து நீங்க அந்த நாகநாதரை போய் வழிபாடு செய்வது, நடை திறந்திருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களிலே சென்று நீங்கள் நாகநாதரை மானசீகமாக வழிபாடு செய்து வர உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் பாதிப்புகள் எல்லாம் குறைந்து விடும். நிறைய நன்மைகள் கிடைக்கும்.
நிறைய நன்மைகள் கிடைக்கும் நம்ம சொல்லியாச்சு. ஒரு பக்கம் தான தர்மம் இருக்கு இல்லையா? சோ எந்த மாதிரியான தான தர்மங்கள் நம்மளோட தனுஷ ராசிக்கு உகந்தது?
தனுசு ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே பாத்தீங்கன்னா குருவோட அம்சம். குருவுக்கு வந்து உயிர் காரகத்துவத்துல புத்திர கிரகம் அப்படின்னு சொல்றாங்க. குழந்தைகளுக்கு தேவையான பொருட்களை அன்போடு கனிவோடு வாங்கி கொடுப்பது. அது தன்னுடைய குழந்தையா இருந்தாலும் சரி, தன்னுடைய உறவுக்கார குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பக்கத்தில் வளரக்கூடிய குழந்தைகளா இருந்தாலும் சரி, அன்போடு கனிவோடு இந்த காலகட்டங்களிலே அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது. ஆசிரமங்களிலே வளரக்கூடிய நாலாம் இடத்துல சனீஸ்வர பகவானும் உட்கார்ந்து இருப்பதனால ஆசிரமங்களிலே வளரக்கூடிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் செய்து வருவது இந்த காலகட்டங்களிலே மிகப்பெரிய நன்மைகளை உங்களுக்கு தேடி கொடுக்கும்.
கண்டிப்பா இவ்வளவு நாள் வந்து பயந்துட்டு இருந்த தனுஷ ராசிக்காரங்க என்ன பிரச்சனையை தாண்டி வந்தாலுமே எல்லாமே கை கூடி வரக்கூடிய ஒரு நேரம் தான் நம்மளோட ராகு கேது பெயர்ச்சி. நீங்க சொன்னது தகவலுக்கு ரொம்பவே நன்றி. நன்றி சார்.
நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.